எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆதித் ஸ்கூலில் சயின்ஸ் எக்ஸ்போ, அதனால் வந்திருந்தோம். இன்றைக்கி பூமிஸ்க்கு வந்து மத்தியானம் தான், லெவன்த்து டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாம் நடக்கிறங்காட்டி மத்தியானம், அதனால் அவனையும் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். சயின்ஸ் எக்ஸ்போன்னு சொன்னீங்க, ஆனால் எல்லாம் சிம்பிளாக இருக்குன்னு நினைப்பீங்க. ஏன்னா ஆதித்தோட ஸ்கூல் வந்து ப்ரைமரி ஸ்கூல் தான். எல்கேஜிலேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரையும் தான் இருக்காங்க. அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதான் கொடுத்துருந்தாங்க. அதனால குழந்தைங்க அவங்கவுங்களுக்கு கொடுத்ததை ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த சின்ன சின்ன வெப்ஸு, ஸ்கூல் பேக்ஸு, அப்புறம் healthy foods, unhealthy foods, emotions, seasons, அப்புறம் நம்மளோட நேஷ்னல் சிம்பிள்ஸ், இதெல்லாம் தான் பண்ணியிருந்தாங்க. இது ஆதித்தோட கிளாஸ் தான். அதான் உக்காந்துருக்கான் பாருங்க. இதுதான் தம்பியோட ப்ராஜெக்ட், டைப்ஸ் ஆஃப் ஹவுசஸ். இதைத்தான் நைட்டு பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரையும் உட்காந்து செஞ்சுட்டு இருந்தேன்.
இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கும்.
நான் செய்யறத பார்த்துட்டு அவனும் உக்காந்துட்டே இருந்தான். அவனும் நிறைய ஹெல்ப் பண்ணான். பதினோரு மணிக்கிட்டலாம் பையனுக்கு பாவம் செம்ம தூக்கம். சரி போய் படு தம்பின்னு சொன்னோன்னே போய் படுத்துக்கிட்டான். எங்களை பார்த்தோன்னே அவனுக்கு ஒரே சந்தோஷம். எந்திரிச்சு நிற்கிறதா என்னன்னு தெரியல. நான் சொன்னோன்னே எந்திரிச்சு நின்னான்.
Good morning, ma'am.
ம்
I am Elena from S K G A.
ம்
There are many types of houses.
ம்
I have made few of them.
ம்
Apartment, wood, room house, boat house, tent.
ம்
Thank you.
Super, thank you. அவன் பார்த்துட்டு வரேன். ஒரு வழியாக சொல்லி கொடுத்ததெல்லாம் மறக்காம சொல்லிட்டான். இந்த பாப்பா பாருங்களேன், நம்ம குழந்தையில விளையாடுவோம்ல அந்த சொப்பு சாமானெல்லாம் வச்சுருந்தாங்க. என்னது இது?
பாப்பாவை எந்திரிச்சு சொல்ல சொல்லு.
ஆ சொல்ல மாட்டாங்க. ம்
பருவ காலங்கள்.
ம் டேய் முடி அழகா இருக்குடா. இந்த எக்ஸ்போலேயே உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான். ஹெல்மெட் போட்டு போகலன்னா இந்த மாதிரி இன்ஜுரி ஆயிருமா, இந்த மாதிரி பொம்மைக்கு கட்டெல்லாம் போட்டு இந்த பாப்பா எவ்வளோ க்யூட்டாக உக்காந்துட்டு இருக்கா பாருங்களேன்.
சூப்பர். உங்களது என்னது? அனிமல் ஃபார்ம்ஸா? Cinema, hotel, park, park, amusement.
What?
ஏ நான் வைக்கிறேன்.
ம் குழந்த
ம்.
சரி வை.
Super good. சொல்லுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா தான் பல்லு நல்லா இருக்குமா, இல்லைன்னா இந்த மாதிரி சொத்த பல்லு வந்துடும். என்னது இது?
ஓலைச்சுவடி.
அது தெரியுது, இது என்னதுன்னு கேட்குறேன்.
ம். பனை ஓலை.
ஆ இவங்க பண்ணினதெல்லாம் எப்படி இருந்ததுன்ட்டு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டு ஒரு ஃபார்ம் மாதிரி எல்லா குழந்தைகளும் கொடுத்தாங்க. இவங்களும் எல்லாத்துக்கும் எக்ஸலண்ட் டிக் பண்ணி இந்த சிவாஜி படத்தில் அவர் சைன் போட்டு கொடுப்பார்ல கச்சக் கச்சக்குன்னு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சைன் போட்டு கொடுத்துட்டு இருந்தாரு. கடைசியாக எல்லாத்தோடையும் பார்த்துட்டு ஆதித்துக்கு டாட்டா சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.